தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதை கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும், இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா உத்திரமேரூர் அருகில் அமைஞ்சிருக்குது. காரணிமண்டபம் டு கலியாமுண்டி செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஏரி வழியாக 1 கிலோமீட்டர் மண்பாதை வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. 2 ஏக்கர் 40 சென்ட். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 14,000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க, கொஞ்சம் இடங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் 75 கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் உங்களுக்கு வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. இது கல் கட்டட கிணறு, தரமான கிணறுங்க. 20க்கு 30 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கொண்டு வந்து காமிக்கிறேங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. 2 ஏக்கர் 40 சென்ட், ஒரு சென்டின் விலை 14,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.